அனைவருக்கு வணக்கம். ஆஹா கல்யாணம் நியூ பிரமு. ஒருத்தர் வந்து பைக்கில் ஹெல்மெட் போடாத வந்திருப்பாங்க. அவங்க பிடிச்சிட்டு ஃபைன் 500 ரூபாய் கட்டிட்டு போங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. பின்னாடி இருந்துட்டு மகா வந்து கிளாப் பண்ணிக்கிட்டு வராங்க. நீங்கள் பாருங்கள், நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. நீங்கள் பாரு, உன் புருஷன் தப்பு பண்ணதுனால தான் அவங்கள வந்து நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம். எதுவும் புருஷன் எந்த தப்பும் பண்ணாத உத்தம மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்கன்னுவாங்க. என் புருஷன் எந்த ஒரு தப்பு பண்ணல, ஆதாரத்தோட நிரூபிச்சுட்டேன். ஆனாலுமே வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் என் புருஷனை நீங்கள் இது மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு மகா பயங்கரமாக போலீஸ்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, உன்னால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம்மா, என்னால் ஒன்றும் பண்ண முடியாதா? இந்த இதுலேயே வந்து பெரிய லாயர் இருக்காங்க சீதா மேடம், அவங்கள போய் பார்த்து நான் பேச போகிறேன்றாங்க. அப்படியா, சரி தாராளமாக போய் பேசிக்கோன்ற மாதிரி அந்த போலீஸ் சொல்லுவாங்க. அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு உனக்காக அவங்க வருவாங்க நீ நினச்சிட்டு இருக்கியா? நீ நினைக்கிறது நடக்காது, கண்டிப்பாக அவங்க வரமாட்டாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. உனக்காக போய் அவங்க வர்றதா? கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவாங்க. உடனே அனாமிகாவுக்கு கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் சார், என்ன விஷயம்? இல்லை, இது மாதிரி வந்து அந்த லாயரை கூட்டிகிட்டு வரதா சொல்கிறாங்க. அவங்க கூட்டிகிட்டு வந்தால் நம்ம போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிடுமே அப்படின்னு தான் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அனாமிகாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. என்ன மேடம் பண்ணுறது? கண்டிப்பாக வந்து வெளியே எடுக்க முடியாது, நம்ம பிளான் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்ட்டு அனாமிகா அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுகிறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல மகா தான் புருஷனை எப்படி வெளியே கொண்டு வர போகிறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.